Hello friends, welcome to my channel Kavi dream vlog. ரொம்ப டேஸ்டியாக டிஃப்ரெண்ட்டாக கடலை மாவை வச்சு முறுக்கு செய்ய போகிறோம். இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 1 கப் ரைஸ் ஃப்ளார், அரை கப் கடலை மாவு சலிச்சுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஓமம், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1.25 டேபிள் ஸ்பூன் ஆயில். மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கலாம். 3 ஹோல் இருக்க அச்சு எடுத்திருக்கேங்க. உள்ளே ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக மாவு எடுத்து எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். திருப்பி போடலாம். சலசலப்பு சத்தம்லாம் அடங்கிருச்சு. முறுக்கு வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துடலாம். முறுக்கு சூப்பராக வந்திருக்குங்க. ரொம்ப டேஸ்டியாக நம்மளோட கடலை மாவு முறுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.